வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது பரிசுத்த பர்வதம். 3ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். தேவனுடைய தாசனாகிய தாவீது தன் குமாரன் அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகையில் பாடின சங்கீதம். தாவீது கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்ட போது கர்த்தர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து அவனுக்கு செவி கொடுத்தார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஆம், நீங்கள் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடும்போது அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து உங்களுக்கு செவி கொடுத்து ஒத்தாசையை அனுப்புவார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.